நாங்கள் உப்பாறு வத்த கண்டத்துலேருந்து பேசுகிறோம். இப்போ நாங்கள் இதால் ஒரு 25-30 குடும்பம் இந்த துறையால் அக்கறைப்பட்டு இங்கே பயிர் தோட்டம் செஞ்சு கொண்டு இருக்கோம். அதே போல் இந்த ஆற்றுக்கு அங்கால ஒரு 180 குடும்பம் இருக்குது. இந்த வழியை தான் நாங்கள் பாவிச்சு கொண்டு இருக்கோம். இந்த வழியால் வார மிகவும் கஷ்டமாக இருக்குது. இந்த தோணியில் தான் வந்து கொண்டு எப்போவும் போய் கொண்டு இருக்கோம். இப்படி இந்த தோணியில் கஷ்டமாக இருக்குது. இப்போ எல்லா இந்த ஊடகங்களாலேயே ஏதாவது ஒரு இந்த டிஎஸ் ஆஃபீஸாலேயோ நீங்கள் எங்களுக்கு இதுக்கு ஒரு பாலம் ஒன்று அமைச்சு தாங்க, சரியான உதவிகள்லாம் வந்திருக்குன்னு சொல்லி டிஎஸ் ஆஃபீஸுக்கு இந்த இதை அந்தந்த இதுகளுக்கெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி பேசி கொண்டு இருக்காங்க. மிகவும் கஷ்டமான நிலையில இருந்து கொண்டு இருக்கோம். இதுக்கு நல்ல முறையில் ஒரு பாலம் ஒன்று, தற்காலிக பாலம் சரி இப்போதைக்கு அமைச்சு தாங்க எங்களுக்கு.
உப்பாத்தில் இருக்கேன் வந்து சரியான கஷ்டத்துக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டு இருக்கேன். சரியா அங்கால ஒரு 150 குடும்பம் இருக்கு, இங்கால ஒரு 20 குடும்பம் இருக்கு. இந்த போக்குவரத்து பாதை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. நாங்கள் ஒரு வள்ளத்தை போட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதால் இந்தியாவிலேருந்து பாலம் வந்துருச்சாங்கன்னு சொல்லி எல்லாம் பெரிய உதவிகள் நான் நியூஸில் பார்த்தேன். அதை செஞ்சு தந்தால் எங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்குன்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். இதை கவனம்.